இந்த தண்டேல் என்ற இந்த திரைப்படத்தை பார்த்துடலாம். இது தெலுங்குல ஒரிஜினலாக வெர்ஷன் வந்தால் கூட தமிழில் டப் பண்ணியிருக்காங்க, பர்ஃபெக்டாக டப் பண்ணியிருக்காங்க. சில எழுத்துக்கள் வருகிறது தெலுங்குங்கிறதுனால தெலுங்கு படம் என்று வைத்து கொண்டாலும் அது நாக சைதன்யா இவர் 3 தலைமுறைகளாக, ஆமாம், இவர் திரையுலகோடு வாழ்ந்தவர்கள், வளர்ந்தவர்கள். அந்த சமுதாயத்தில் அந்த பின்புலத்திலிருந்து வந்த நாக சைதன்யா பட்டே கலப்புறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி ஒரு கலப்பை கலப்பியிருக்கிறார். ஆமாம், தெரியும், நாக சைதன்யா தெலுங்குல ஒரு லீடிங் யங் அப்கமிங்கில் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஒரு ஆக்ஷன் ஹீரோ. அவர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஜோடியா யார்? சாய் பல்லவி. ஸ்போர்ட்ஸா, குத்து வெட்டு சண்டையா அவர் தான். டான்ஸா, அந்த மூமெண்ட்டு, அந்த டிப் மூமெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க, அதோடைய எஃபெக்ட் வந்து அவரால் தான் முடியும். ஆமாம், சரியான தேர்வு. இது பேன் இண்டியா படமாக வருவதற்கு தகுந்தாற்போல் இந்திய பாகிஸ்தான் பிரச்சனை, ஆர்டிகிள் 370 இதெல்லாம் ஒரு இன்டெலிஜென்ட்டாக ஒரு சொருகியிருக்கிறார்கள், இணைத்திருக்கிறார்கள். அது பேன் இண்டியாவுடைய வேல்யூ வேணுங்கிறதையாக செய்திருக்கிறார்கள். ஆமாம், குறிப்பாக தமிழில் வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய பப்ளு அவர் வந்து அந்த சாய் பல்லவியுடைய தகப்பனாராக பண்ணுறதும், நம்முடைய ஆடுகளம் நரேன் அவர் வந்து இவருடைய சித்தப்பாவாக ஒரு மீனவராக. கதை என்னங்க, இந்த கதை ஒரு மீனவ சமுதாயத்தில் அன்றாடம் நடக்கக்கூடிய, எப்பொழுதும் நடக்கக்கூடிய ஒரு பின்புலத்தை அடிப்படையாக வச்சு பண்ணியிருக்காங்க. இது ஒரு காதல் கதைன்னு ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இந்த படத்தில் வரக்கூடிய இந்த பக்கம் இருந்து அந்த நம்ம கிழக்கு கடற்கரையிலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா குஜராத்து போய் மீன் பிடிப்பார்கள். நம்ம ஊர்லலாம் அந்த மீன்பிடி தடைக்காலம்னு ஒன்று இருக்கு பாருங்க, வருஷத்தில் ஒரு 40 நாள் கொடுப்பாங்க. அது மாதிரி போவார்கள், அங்கே போய் மீன் பிடிப்பார்கள், அங்கே உள்ள சேட்டுகளுக்கு விற்பார்கள், நல்ல சம்பளம், 9 மாதங்கள் இருப்பார்கள், திரும்பி வருவார்கள். இது ஒரு நடைமுறை. இப்படி ஒரு காலச்சூழ்நிலையில அதே குப்பத்தை சேர்ந்த அந்த பெண்ணு, அதாவது பாலிய விவாகம் சொல்றதை விட பாலிய காதல். ஆமாம், ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு சின்ன எப்படி அது அவர்களுக்கு தான் தெரியும், எப்படி ஒரு சின்ன வயசு காதல் வந்து எப்படி தானாக 1000 பேர் வந்தாலும் எப்படி தானாக எப்படி ஓப்பன் பண்ணுறாங்க, என்ன கதை. இந்த பெண்ணு காதலிக்கிறார் சின்ன வயதிலிருந்து. அவர் வந்து இந்த மீன் பிடிக்க போறவர்கள்னால இறந்து விடுகிறார்கள், அல்லது தனது குடும்பத்தை 9 மாதங்கள் பார்க்க முடியாது. அப்போ செல்போன் டவர் கிடைக்காது, இப்பொழுது கிடைக்கிறது, அதே அடிப்படையாக வைத்து செய்திருக்கிறார்கள். அப்போ தொடர்பே இருக்காது 9 மாதங்கள். அப்போ திரும்பி வந்து பார்த்தா எத்தனை பேர் வாழ்ந்தாங்க செத்தார்கள் இருக்கிறத வச்சு அந்த குடும்பத்திலிருந்து போன அந்த பையனை அந்த பெண் வந்து வேணாப்பா அந்த தொழிலே வேணான்னு. ஆனால் அவருடைய ஸ்டாண்ட் என்னன்னா, அவர் வந்து தலைவராக்கி விடுகிறார். கொள்ளையர்கள் வருகிறார்கள், அந்த மாதிரி உள்ளூர் ரவுடிகளுக்கெல்லாம் வந்து மோதிரத்தினால மோதி வெற்றி பெற்றதுனால அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவர் போனாதான் அந்த குடும்பங்கள், மீனவ குடும்பங்கள் போய் 10 நாள் ஊரில் உட்காந்துன்னா அடுப்பில் வந்து பூனை படுத்துரும், 10 பைசாவுக்கு சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, அதையும் காண்பித்துக் கொள்கிறார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில அந்த காதல் கைகூடுச்சா இல்லையா என்பதுதான் இந்த கதையுடைய அடிப்படை ஆதாரம். ஆமாங்க, என்னாச்சுன்னா இதில் யார் தயாரிச்சிருக்காங்க படம் என்று பார்த்தாக்கா, அதாவது ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ப்ரொடியூசர் வந்து கீதா ஆர்ட்ஸ் சார்பாக புன்னிவாஸ் தயாரிச்சிருக்கிறாரு. இதை வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா கீதா ஆர்ட்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. இயக்கம் வந்து சந்து மொண்டோட்டி அப்படிங்கிற ஒரு இயக்கம் நல்லா செஞ்சிருக்கிறாரு. அல்லு அரவிந்த் வழங்குகிறார், அதனுடைய பார்ட்னராக கூட இருக்கலாம். எது எப்படியோ ஒரு நல்ல பேக்ரவுண்டோட அந்த படம் வந்திருக்கு. இதில் என்னாச்சுன்னா தண்டேலுங்கிறது என்னாச்சு, தண்டேலுங்கிறது தண்டை நீதாயா நம்ம ஊர் தாதா, நீதாயா நம்ம ஊர் தலைவன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி கொண்டு போயிருக்காங்க. இதில் வந்து என்னாச்சுன்னா அந்த சாய் பல்லவி அந்த பொண்ணோட கண்ணு காது கூட நடிக்குதுங்க. அது உடம்பு அந்த மூமெண்ட்லாம் கொடுக்கறதுலாம் இருக்கு பாருங்க. ஐயா சே, அது வந்து அந்த இன்வால்மெண்ட், அந்த நடிப்பு வந்து இன்வால்மெண்ட்டு. அந்த லைட் ஹவுஸ் இருக்குது, அந்த லைட் ஹவுஸில் கொடி கட்டப்பட்டு விட்டால் இவர்கள் போய் இதுக்கு மீன் பிடிக்க போய் விடுகிறார்கள் அப்படிங்கிறதா அதனுடைய கதை. இதில் வந்து கேமரா அப்பா, அதாவது அந்த போட்டை வந்து அந்த கடலில் எப்படியெல்லாம் கொந்தளிக்கிறது, அந்த கொந்தளிக்கிறதுல எப்படியெல்லாம் வந்து இவர்கள் மீறி மீன் பிடிக்கிறார். நம்ம ஏதோ சுவையாக போய் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கூட வச்சுட்டாக்க எப்படிலாம் நம்ம வந்து அதுக்கு வந்து விலை பேசிக்கிட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறோமே தவிர, இது எப்படி வந்து அவருடைய சிரமங்கள் என்னங்கிறத மீனவர்களுக்கு நம்ம ஒரு மீனவ நண்பனாக இருக்கட்டும், படகோட்டியாக இருக்கட்டும், அதையும் தாண்டி இதை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாகசைதன்யா ஒரு யங் ஹீரோவாக இருந்த போதிலும் அவருடைய கெட்டப்பு, அந்த முடி வளர்க்கறது ஒரு சாதாரணமாக நிகழ்வு இல்லை. அந்த முடி வளர்த்து, அந்த தாடி வளர்த்து, அதோடைய வாழ்ந்தால்தான் பண்ண முடியும். அந்த கேரக்டரோடையே ஒன்றி போயிருக்கணும். அதை வந்து ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இது ஒரு வழி. இன்னொரு இது என்னென்னா, அந்த நம்ம வந்து இந்தியாவில் வந்து சில விஷயங்கள் செய்கிறப்போ, அமெரிக்காவிலாம் நம்மளுடைய பிரதமர் போனப்போ அங்கே வந்து நிறைய அந்த போப்பாண்டவரை எச்சரித்ததா, எங்களுக்குள்ளே கிறிஸ்தவர்கள்லாம் வந்து பிரச்சனை பண்ணாக்கா அப்படின்னு எச்சரித்ததா சொல்லுவாங்க. ஈவன் அமெரிக்கா போனப்போ சொல்லுவாங்க. அதுபோல் இங்கே 370 ஆர்டிகல்ஸ் வந்து காஷ்மீரை வந்து அந்த ஒரு சிவில் சட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, நினைச்சாங்க தனி சட்டம். இது வந்து காஷ்மீர் இதுக்கு பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு, அங்கே போகக்கூடிய இருக்கின்ற இந்தியர்கள் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள்ங்கிற ஒரு விஷயம். அதை விட சிறைத்துறையில சிறைக்குள்ள போறப்போ அந்த இவங்க இருக்காங்கல்ல, அந்த சிறுவர்கள்லாம் பண்ணும்பொழுது அந்த தீவிரவாதிகள் இருக்கக்கூடியது அங்கே இருக்கக்கூடிய அந்த சமயச்சடங்கான சுண்ணத் போன்றது வந்து அந்த பச்சை சிறுவனுக்கு அப்பா இல்லாத பையன் அது பொழப்புக்காக ஒரு கணக்குக்காக போகிறப்போ அந்த பையனை என்ன செய்கிறார்கள் ஒன்று. ரெண்டாவது வந்து வெளியில கலவரங்கள் ஏற்படும் போது சிறைக்குள்ள எப்படி இருக்கிறது இன்னொரு பாதி. முதல் பாதியில் வந்து காதல் அந்த மாதிரி சில விஷயங்கள் போகிறது. ஓப்பனிங் கொடுக்குறப்போ ஒரு மழையில் நனைஞ்சிட்டு அந்த பொண்ணு உட்காருக்கா, அப்புறம் என்னையா காரணம்னு பார்த்தாக்கா ஒரு கதை. கருணாகரன், நம்ம ஒரு கருணாகரன், அவர் வந்து நம்ம அமெரிக்க மாப்பிள்ளை மாதிரி டெம்பரரி மாப்பிள்ளையா வருகிறார். டெம்பரரியில் கல்யாணம் பண்ணோம், இவனை வேணாம் மறக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அவர் வந்து அவர் ஜாமீன் எடுப்பதற்கும் அவர் வெளியே வருவதற்கும் என்னென்ன செய்கிறார். இன்னொன்று, ஆதார் கார்டு என்ற ஒரு அற்புதமான ஒரு மேட்டரை வந்து முக்கியமான கட்டத்தில் சுருங்கி இருக்கிறார்கள். ஆதார் கார்டு ஒவ்வொருத்தருக்கு வேணும். அதை விடுதலை செய்யும் பொழுது ஆதார் கார்டு அடிப்படையில் சொல்லும் பொழுது ஆதார் கார்டு இல்லாதவர்கள் எங்கள் குடியுரிமை பெற்றவர்கள் இல்லை என்று இந்தியா கைவிரிக்கிறப்ப எவ்வளோ பெரிய. அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய சவுத்தில் இருக்கக்கூடியவங்க நார்த்தில் போகிறப்போ அமைச்சர் மட்டுமில்ல, அமைச்சரோட பிள்ளைய பார்க்கறதுக்கே, வெளியுறவுத்துறை அமைச்சர் பிள்ளைய பார்க்கறதுக்கே பொண்ணை பார்க்கறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது ஒரு விஷயமா கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் அந்த திரைப்படம் பொழுதுபோக்கா, அரசியலா, காமெடியா, அடுத்தாப்புல அது சஸ்பென்ஸு, த்ரில்லர், ஃபேமிலி சென்டிமெண்ட் எல்லாத்துக்கும் இது இருக்குது. இப்போ நம்மளோட தலையோட படம் வந்திருக்கு. இருந்தாலும் இப்போ கிட்டத்தட்ட போட்டி மாதிரி வந்துருச்சு. இதில் யார் நிற்க போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இது எல்லாராலும் பார்க்கக்கூடிய தேவையான அந்த சுதந்திர கொடி எப்படியெல்லாம் நம்ம ரோஜா படத்தில் வந்து அவமதிக்கும் போது அந்த ஹீரோ போய் எப்படியெல்லாம் வந்து மேலே படுத்துக்கிட்டு உருண்டு அதை காப்பாற்றினாரோ அது போல் இதை வந்து சுதந்திரத்துக்கு சுதந்திரமாகி போச்சு. அது மாதிரி இந்திய எல்லையில் அந்த கைதிகள் பரிமாற்றத்தின் மூலம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் வந்து ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளை எப்படியெல்லாம் கையாளுகிறார்கள் என்பதை நல்லா கொடுத்துருக்காங்க. எல்லாரும் பார்க்கலாம்.